அதுக்கு நீங்க
நாங்க பல முறை கைதாயிருக்கோம் மேடம்.
ஒவ்வொரு நாளும்
ஒரு நிமிஷம் மேடம், நாங்க மண்டபத்துல வந்து தர்றோம். இல்லை எங்க நிர்வாகிகளை கொண்டு போய் சேருங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்க தர்றோம். பஸ்ஸுக்குள்ள உட்காந்து கேட்காதீங்க மேடம். நாங்க கண்டிப்பா தரோம். நாங்க தர மாட்டோம்னு சொல்லல. நீங்க கைதாக சொன்னீங்க, நாங்க எதுவும் சொல்லல. கைதாகி வந்துட்டோம். இப்படி வந்து நாங்க 6 நாளா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், 6 நாளா ரொம்ப டயர்டா இருக்கு மேடம். இந்த பஸ்ஸுக்குள்ள போய் அரைச்சி வச்ச மூச்சு போகாத மேடம். ஒண்ணு ரன்னிங்ல வைங்க, இல்லாட்டி இறக்கி விடுங்க. நாங்க நின்னுங்கன்னே கூட உட்காந்துக்கிறோம். மேடம் பேர் அட்ரஸ் நாங்க பஸ்ஸில் தர மாட்டோம் மேடம்.
அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ணுறது கணக்கில் வருமா, இல்லை வந்து நாங்கள் எந்த கணக்கில் வரும்?
இல்ல இல்ல நான் பேசுறேன்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க எல்லாரும்.
எப்பா ஆளாளுக்கு பேசினா சரியா வராது. ஆளாளுக்கு பேசினா சரியா வராது. அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க மேடம், அவங்க வேலையை பாக்குறாங்க. நம்ம நம்ம வேலை நம்ம என்ன செய்தோம் நம்ம சொல்ல போறோம். அவங்க கைதாக சொன்னாங்களாப்பா, நம்மள நம்ம கைதாயிட்டோம்ல.
ஆமாம் சிஸ்டர்.
அப்ப அவங்க கேட்கறது நம்ம கொண்டு போய் அவங்க மண்டபத்தில் விடணும்ல, அப்படிதானே பண்ணுவாங்க.
ஆமாம் சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர், இத்தனை வாட்டி அப்படி தான் பண்ணாங்க.
பண்ணுவாங்களப்பா. அப்ப அங்கதானே நம்ம அட்ரஸ் கொடுப்போம், அப்படிதானே கொடுத்துருக்கோம்.
ஆமாம் சிஸ்டர்.
அப்ப அதே மாதிரி இந்த தடவையும் கொடுப்போம், சரியா?
ஆமாம் தோழர். ஆ ஓகே தோழர். ஓகே தோழர்.
இல்ல
கைது பண்ணணும், உங்க பேர் அட்ரஸ் கொடுக்கணும்.
சரி மேடம். இல்ல மேடம், நாங்க பஸ்ல கொடுக்க மாட்டோம் மேடம்.
கோஆப்ரேட் பண்ணுங்க. பேர் அட்ரஸ் உங்க பேர் அட்ரஸ் நோட் உங்க பேர் அட்ரஸ்
பஸ் எப்ப நீங்க நம்ம சொல்லியாச்சு. ரெண்டாவது பஸ்ல இருக்கிறது நமக்கு சிரமமா இருக்கு இல்லையா, மூச்சு விட முடியல. 5 நாள் தூக்கம்
நீங்க பேர் அட்ரஸ் கொடுத்தாதான் இது பண்ண முடியும்.
சரி, பேர் அட்ரஸ் கொடுத்தா
ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
அதனால என் பேர் அட்ரஸ் கொடுத்துட்டு கேளுங்க.
இல்ல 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 நீங்க சொல்லுங்க, எங்களை கூட்டிட்டு போங்க.
சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேளுங்க மேடம்.
பேர் அட்ரஸ்.